அருமை இரட்சகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் இருபத்தி ஐந்து பதினாறு. நான் தனித்தவனும் சிறுமைப்படுகிறவனுமாயிருக்கிறேன். அருமையானவர்களே, வனாந்தரத்தில் தனித்தவனாய் சிறுமைப்படுத்தப்பட்டவனாய் இருந்த தாவீதை கர்த்தர் அரசனாக்கி அழகு பார்த்தார். அரியணைகளில் இஸ்ரவேலின் இரண்டாம் ராஜாவாய் மாற்றி உயர்த்தி அமர வைத்தார். கர்த்தர் நம்மை உயர் அடைக்கலத்தில் உயர் ஸ்தானத்தில் உயர்த்தும் போது உயர்த்துவதற்கு முன்பாக சில உபத்திரங்களை, சில சோதனைகளை அனுமதிப்பார். நாம் தனித்து விடும்போது கர்த்தரை எப்படி மகிமைப்படுத்துகிறோம், எப்படி தேடுகிறோம், அந்த சிறுமையான நேரத்தில் எப்படி கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்கிறோம், இவைகள் எல்லாவற்றையும் மிகவும் கவனமாக கவனிப்பார். அந்த பாடுகளின் வழியாக உபத்திரவத்தின் குகைக்குள் நாம் எப்படி கர்த்தரை நம்பி அவரை உறுதியாய் பற்றி கொள்கிறோம் என்பதை கவனிக்கிறார். இந்த பாடுகளின் நேரத்தில் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டால் அவர் நம்மோடு இருந்து உயர்த்தி நம்மை ஆசீர்வதிப்பார். இக்காலை வேளையிலே நான் தனித்தவன் என்று நினையாதே. அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ தனித்தவன் அல்ல, சிறுமையானவன் அல்ல. நம்மோடு இருக்கிறவர் பெரியவர். சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மோடு இருந்தால் போதும். நாம் தனி ஆள் அல்ல. பெரியவர் நமக்குள்ளே இருக்கிறார். அவர் நம்மை நடத்துவார், நம்மை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். ஆமென்.